அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்நேரம் வரைக்கும் இந்த கிண்ணி கோழி இந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு நகர வேணான்ட்டுச்சு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், நகரவே இல்லை. ஆனால் நம்ம ப்ரௌனி என்ன பண்ணார், சர்ருன்னு போனாப்புல அங்கே அப்படியே பறக்க ஆரம்பிச்சதுதான் சுவங்கி நேரம் வந்து இங்கே இறங்கிட்டான். இறங்கி உள்ளே போயிட்டா. நம்ம போய் முதல்ல எல்லாத்தையும் அடைச்சி விட்டுறலாம். வந்துட்டாங்க. ஆனால் அந்த ஒரு அருமையான ஒரு நிகழ்வை வந்து படப்பிடிக்க முடியாமல் போச்சு. அப்படி ஒரே பறை தான், என்னமோ இது பறந்த மாதிரி சர்ருன்னு வந்து இங்கே இறங்கிட்டான். எல்லாம் உள்ளே போயிட்டாங்களா? அதே மாதிரி நம்ம ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுருந்த சம்பவத்தை இன்றைக்கி அமலுக்கு கொண்டு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பக்காவாக போட்டு உள்ளார வச்சாச்சு. இது யார் பின்னாடி? யார் இங்கே? ஏய் வாடா, உள்ள வாடா. நீ எங்கடா இங்கே விளாவிக்கிட்டு இருக்க? டைம் அது. வா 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 வா. நான் உங்க வா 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 உள்ளார வா. இதுங்களுக்கு கதவை திறந்து விட்டு போட்டு அவன் போய் சரி இந்த கிண்ணி கோழி வரக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லி போட்டு கிண்ணி கோழி அடைக்க போனால், திறந்து விட்டு போனால் ஐயன் அம்மாலும் ஜோடியாக ஊர் சுத்த கிளம்பிட்டாங்க பாருங்களேன். இந்த வாத்தே இந்த தண்ணி நாஸ்தி பண்ணிடுது. வாயுள்ளார என்னதான் வச்சிருக்குமோ தெரில, பாருங்க ஃபுல்லாக கலீஜ் பண்ணிடுது. ரொம்ப ராவடி. எல்லாம் வந்துட்டாங்க. ஐயோ இங்கே உக்காந்துருக்கா, அடையில் உட்காந்துருக்கா. இன்றைக்கி யாரும் முட்டை விட காணோம். என்ன கதை என்ன ஏதுன்ட்டு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி போகிற வரைக்கும் போட்டோம். எவ்வளோ இது உக்காந்துருக்கு, இது என்ன பண்ணுதுன்னு தெரில. இது இங்கே உக்காந்துருக்கு, இது என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டாங்கன்னா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். ஏய் வா வா வா, கூட்டிகிட்டு வா சீக்கிரம். முன்ன இங்கிட்டு போய் துரத்துறதுக்கு வசதியாக இருக்கும், இப்போ இங்கிட்டு போக முடியாத ஒரு நிலைமை. ஆனால் பரவாயில்ல, ஒரு பக்காவான இடம் ஆகிப்போச்சு. டேய் வா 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 வா, கூட்டிட்டு வா, டைம் ஆகுதுடா.
எங்கே இருக்கான்? வந்துட்டான். ஆ, வா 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 வா. ஏய், அதான் கூப்பிட்டா வந்துடான். நீ வாடி வாடி வாடி, டைம் ஆச்சுடி. போ போ போ, உள்ளே போங்க. போடா, உள்ளே கூட்டிகிட்டு போடா. டேய், உள்ளே கூட்டிகிட்டு போடா, டைம் ஆகுதுடா. ஸோ சேவை அருமையாக செட் ஆகிடுச்சு நம்மளுக்கு, அல்ஹம்துலில்லாஹ். ஏய் இந்தா, நீ எங்கே வர? போ உள்ள போ, போடா உள்ளே போடா. அடிங்க, மறுபடியும் எல்லாம் வெளில வந்துட்டு இருக்கீங்க. ஒரு நான் வரேன் கீழே. போடா, போ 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 போ. எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, 3 பேர். ஸோ இனிமேல் நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னு தான் அர்த்தம். காலையில் கோழி திறந்து விட்டு இதை அடைச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் யாராச்சும் முட்டை போடுறதா இருந்தால் எப்படியும் இந்த இடத்துக்கு வந்து முட்டை போட்டுருவாங்க. இது ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸாக இருக்கும். அது முட்டை போடுறதுக்கும் ஒரு நல்ல வசதியாக இருக்கும். க்ளோஸ்டாக இருக்குல்ல, அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்ட்டு ஒரு நம்பிக்கை. ஒரு நாள் விட்டு தான் பார்ப்போமே என்ன நடக்குதுன்ட்டு. ஆ ஸோ அடுத்தது இது எப்போ முட்டை அடைக்கு வரும்னு தெரியல. அது இனி அடைக்கு வராதாட்டம் தெரியுது. ஓகே, பக்கா எல்லாம் அருமையாக செட் ஆகிட்டாங்க. பார்ப்போம் அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணி தான் பண்ணோம்.